பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கு புல்டோசரை வச்சு இடிச்சு அந்த அவர்கள் செய்த அந்த செயலுக்கு புரிய வைப்பதற்கு இப்படி கேள்வி எழுப்புறது ஒரு ஆறுதலான விஷயமாக இருந்தாலும், இதுல இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, முஸ்லிம்களுடைய பார்வையில, ஏன்னா புல்டோசரை வச்சு வீட்டை இடிச்சோம் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லக்கூடிய ஒன்றாக இருந்தாலும், இதுல மிக அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் தான். முஸ்லிம்களுடைய பார்வையில இப்படிப்பட்ட ஆறுதலான இந்த வார்த்தை கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாதா? ஏன் இப்படி எண்ணம் வருகிறது? இழப்புகள் அதிகம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, செய்தியும் சிந்தனையும் என்ற இந்த நிகழ்ச்சியிலே பல்வேறு செய்திகளை நாம் பார்த்து வருகிறோம். அதனுடைய தொடர்ச்சியாக இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய செய்தி, பாஜகவுடைய அரசாங்கம் இந்த ஆட்சி அமைந்ததில் இருந்து மக்களுக்கு எந்த விதமான நன்மையான திட்டங்களையும் கொண்டு வராமல் பல்வேறு அநீதிகளை இழைக்கக்கூடிய, அக்கிரமங்களை செய்யக்கூடிய அந்த வேலைகள் தொடர்ச்சியாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. குறிப்பாக பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களாக இருக்கக்கூடிய ராஜஸ்தானு, அதே போல மத்திய பிரதேசம், இங்கெல்லாம் பொதுமக்களை குறிப்பாக ஒரு சாராரை குறிவைத்து அவர்களை நசுக்கக்கூடிய வேலைகளை அவ்வப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுல பல வகையான வேலைகளை அவர்கள் செய்தாலும் மிக குறிப்பிட்டு நாம் சொல்ல வேண்டிய ஒன்று, என்ன ஒன்று ஒரு நிகழ்வு நடந்தாலும் உடனே புல்டோசரை கொண்டு போய் வீடுகளை இடித்து தரைமட்டமாக்குவது. மிக குறிப்பாக இஸ்லாமியர்கள் முஸ்லீம்களுடைய அந்த வீடுகள் குறிப்பிட்டு ஒரு சில காரணங்களை சொல்லி வேண்டுமென்றே இடித்து தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த மாதிரி நிகழ்வுல தொடர்புடைய ரெண்டு பேர் என்ன செய்யறாங்க அப்படின்னா, உச்ச நீதிமன்றத்தை அணுகி அவர்கள் தரப்புல இருந்து அந்த மனு தாக்கல் செய்யப்படுகிறது. அதற்கு உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த தகவல்கள் இதெல்லாம் கண்டிப்பாக yogiadityanath தொடங்கி வச்ச அந்த புல்டோசர் அரசியல் இருக்குல்ல, இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய, குட்டு வைக்கக்கூடிய ஒன்றாக அமைந்திருக்கிறது அப்படின்னு ஒரு பார்வை இருக்கிறது. அப்ப என்ன நடந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராஜஸ்தான்ல ஒருத்தர் உச்ச நீதிமன்றத்தை அணுகிறார். அவருடைய குறை என்ன? எங்க வீட்டுல வாடகைக்கு ஒருத்தர் இருக்கிறார், அதுல அவருடைய மகன் செய்த குற்றத்துக்காக எங்க வீட்டை இடிச்சிட்டாங்க. சொல்ற விஷயம் புரியுதா உங்களுக்கு? அதாவது என்னன்னா, இவர் வீட்டுடைய உரிமையாளர், வாடகைக்கே ஒருத்தர் இருக்கிறார். அப்ப அவர் செய்த குற்றத்துக்காக, அது குற்றமா குற்றம் இல்லையா, அது விசாரணை, அது கோர்ட்டு, அதெல்லாம் முடிவு செய்ய வேண்டிய ஒண்ணு. அதுதான் சொல்றார், குற்றத்திற்காக என்ன செஞ்சிட்டாங்க, எங்க வீட்டை இடிச்சிட்டாங்க, நாங்களாம் நடு ரோட்ல நிக்கிறோம்.
அதே போல மத்திய பிரதேசத்துல அங்க ஒருத்தர் என்ன செய்யறாருன்னா உச்ச நீதிமன்றத்தை அணுகிறார். அவர் என்ன தகவலை சொல்றாரு அப்படின்னு பார்த்தா, நாங்க எங்களுடைய மூதாதையர் வீட்டில் கூட்டு குடும்பமாக பல குடும்பங்களை சார்ந்த கூட்டு குடும்பங்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதுல ஒரு குடும்பத்தை சார்ந்த ஒருத்தர் செய்யக்கூடிய அந்த தவறினால் அந்த குற்றத்துக்காக எங்களுடைய இத்தனை பேர் நாங்கள் கூட்டு குடும்பமாக இருந்த எங்களுடைய மூதாதையருடைய வீடையே என்ன செஞ்சிட்டாங்க, இடித்து தரமட்டமாக்கி விட்டார்கள். எங்களுக்கு நிவாரணம் வேணும், எங்களுக்கு நீதி வேணும் என்று சொல்லி அவர் என்ன செய்யறாங்க, உச்ச நீதிமன்றத்தை அணுகியிருக்கிறாங்க. இதுல நீதிபதிகள் பல்வேறு அற்புதமான கேள்விகளை அவர்கள் தொடுத்திருக்கிறார்கள். அந்த வழக்கு சார்ந்து வரும்பொழுது நீதிபதி அவர்கள் கேள்வியை எழுப்புறாங்க. இந்த வழக்கை யாரு பார்த்தாங்க அப்படின்னா PR Gavai என்று சொல்லக்கூடிய நீதிபதி அவர்களும் KV Viswanathan என்று சொல்லக்கூடிய நீதிபதி அவர்களும் இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க. விசாரிக்கும் போது அவங்க கேள்வி எழுப்புறாங்க. ஒரு வழக்குல குற்றம் சாட்டப்பட்டவர் என்பதற்காக அவங்களுடைய வீட்டை இடிக்க முடியுமா? இது வரைக்கும் அந்த மாதிரி நடந்திருக்கா? நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. பாஜகவுடைய இந்த ஆட்சி வருவதற்கு முன்னால் இப்படி இவங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் செய்வதற்கு முன்னால் இந்த மாதிரி நடந்திருக்கா? அதான் அவங்க கேள்வியை எழுப்புறாங்க. குற்றவாளி என்று சந்தேகிக்கப்படுகிறார், அதனால அவங்க வீட்டை போய் இடிப்பீங்களா? நீதிபதிகள் கேள்வி எழுப்புகிறார்கள். குற்றவாளி என்று நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினால் கூட வீட்டை இடிக்க ரைட் இருக்கா? இபிகோல இருக்கா? அவர் இந்த குற்றத்தை செஞ்சிட்டாரு, அதுக்காக அவங்க வீட்டை இடிங்க இருக்கா? அவர் செய்த குற்றத்திற்கு ஏற்றவாறு குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டால் சிறை தண்டனை, இவ்வளவு அபராதம், அந்த மாதிரி தானே சட்டங்கள் இருக்கிறது. வீட்டை இடிக்கிறதுக்கு என்ன ரைட் இருக்கு? நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கேள்வி எழுப்புகிறார்கள். அதே மாதிரி இன்னொரு நியாயமான கேள்வியும் எழுப்புகிறார்கள். சம்பந்தப்பட்டவர்கள், அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் சம்பந்தப்பட்டு இவங்க சொல்றாங்கல்ல குற்ற செயலில் ஈடுபட்டாங்க, சரி, அப்படி இருந்தால் கூட அவங்களுடைய குடும்பத்தாரில் என்ன செஞ்சாங்க? அவர்களுக்கும் இவர்கள் செய்த செயலுக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை என்கின்ற உண்மையை அறிந்து கூட தெரிந்து கூட வீட்டை இடிக்கிறதுல என்ன நியாயம் இருக்கிறது என்று நீதிபதி அவர்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். ஒரு பக்கத்துல இந்த மாதிரி கேள்வி எழுப்புவது, உச்ச நீதிமன்றம் களத்துல இறங்கி பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நியாயம் கிடைப்பதற்கு புல்டோசரை வச்சு இடிச்சு அந்த அவர்கள் செய்த அந்த செயலுக்கு புரிய வைப்பதற்கு இப்படி கேள்வி எழுப்புறது ஒரு ஆறுதலான விஷயமாக இருந்தாலும், இதுல இன்னொரு முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முஸ்லிம்களுடைய பார்வையில், ஏன்னா புல்டோசரை வச்சு வீட்டை இடிச்சோம் அப்படின்னு சொல்லி பொதுவாக சொல்லக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் இதுல மிக அதிகமாக பாதிக்கப்பட்டவர்கள் இஸ்லாமியர்கள் தான். முஸ்லிம்களுடைய பார்வையில இப்படிப்பட்ட ஆறுதலான இந்த வார்த்தை கொஞ்சம் முன்னாடி வந்திருக்க கூடாதா? ஏன் இப்படி எண்ணம் வருகிறது? இழப்புகள் அதிகம்.
இஸ்லாமியர்கள் முஸ்லிம்கள் இழந்த இழப்புகள் இருக்குல்ல, அது சாதாரண இல்லை. இன்னைக்கு கேள்வி எழுப்புகிறார்கள், அவர்கள் செய்த தவறை உணர்த்துகிறார்கள், இப்படி ஒன்று நடக்காம பார்த்து கொள்வார்கள் என்கின்ற ஒரு நம்பிக்கை நமக்கு இருந்தாலும், ஏன்னா உச்ச நீதிமன்றம் உள்ளுக்குள்ள வந்துட்டாங்கல்ல, நீ செய்யறது சரியில்லை, நீ வந்து குற்றவாளின்னு சந்தேகப்பட்டா நீ வந்து அவங்க வீட்டை இடிப்பீங்களா? கோர்ட்டே வந்து குற்றவாளின்னு சொன்னா கூட வீட்டை இடிக்க ரைட் இருக்கா? ஒருத்தர் செஞ்ச தவறுக்காக அவங்க குடும்பத்தாரெல்லாம் வசிக்கக்கூடிய அவங்களெல்லாம் நடு ரோட்டில் நிறுத்துற மாதிரி நீ வீட்டை இடிக்க முடியுமா? இப்படி கேள்விகள், நியாயமான இந்த கேள்விகள் ஓகே தான். ஆனா இருந்தாலும் இது வந்து கால தாமதமாக வந்த ஒன்றாக இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் பார்வை. ஏன்னா சாதாரண இழப்பு இல்லைங்க. புள்ளி விவரமாக சொல்வதாக இருந்தால், அண்மையில வெளிவந்த ஜூலை மாதம் வெளிவந்த ஃப்ரண்ட்லைன் இதழில் எழுதியிருக்கக்கூடிய அந்த ஆசிரியர் அவ்வளோ அழகாக வந்து அதை தொகுத்து எழுதியிருக்கிறார்கள். கொஞ்சம் நஞ்சம் இழப்பு இல்லைங்க இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்கு. இந்த புல்டோசர் அரசியலால், இவர்களுடைய இந்த வேலையினால், இவர்களுடைய இந்த செயலினால் பாதிக்கப்பட்ட இஸ்லாமியர்கள் அவருடைய சொத்துக்கள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. என்ன சொல்றாங்கன்னா புள்ளி விவரம், 2 வருஷத்துல 1,50,000 வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது. சாதாரண ஒண்ணா? இன்னைக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்புகிறார்கள், குற்றவாளி என்பதற்காக நீங்க வீட்டை இடிப்பீங்களா அப்படின்ட்டு. 1,50,000 வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கிறது, இதுக்கு என்ன? இது எங்க போய் நாங்க நியாயம் கேட்கிறது? இஸ்லாமியுடைய சொத்தல்லவா? 1,50,000 வீடுகள், 7,38,000 பேர் வீடற்றவர்களாக நடு ரோட்ல நிக்கிறாங்க. அதனால தான் இஸ்லாமியர்கள் முஸ்லீம்கள் என்ன பார்க்கறாங்க? இப்ப எழுப்பிய நீதிபதிகள் எழுப்பிக்கக்கூடிய இந்த கேள்வி சற்று முன்பாக, சில ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த நிகழ்வெல்லாம் நடக்கும் போது நடந்திருக்க கூடாதா? நாங்க இவ்வளவு வீடுகளை 1,50,000 வீடுகளை வந்து நாங்க இழந்திருக்க மாட்டோமே. அந்த நிகழ்வு நடக்கும் போதே இந்த மாதிரி வந்து வந்திருந்தால் இவ்வளவு இழப்புகளை தவிர்த்திருக்கலாமே. 7,38,000 பேரை நாங்க இன்னைக்கு ரோட்ல நிக்கிறோமே என்கின்ற அந்த கேள்வி, அந்த எண்ணம், அதுதான் என்ன செய்யுது? இது வந்து ஒரு கால தாமதமான ஒன்று. இந்த சங் பரிவார கும்பல்கள், பாஜகவுடைய கும்பல்கள் எப்படி திட்டம் போட்டு காய் நகர்த்தி இதை செய்திருக்கிறார்கள் என்ற தகவலையும் அவங்க சொல்றாங்க. எந்த அளவுக்கு சொல்றாங்கன்னா, ஜூன் 19 லக்னோல அக்பர் நகர்ல மக்களெல்லாம் வெளியேற்ற வேண்டும் என்பதற்காக ஊபி மாநில அரசாங்கம் பண்ண செயல் என்ன தெரியுமா? 1169 வீடுகள், அது இல்லாம 1800 நிறுவனங்கள், கடைகள், இதையெல்லாம் என்ன செஞ்சது? அந்த பகுதியில அந்த கட்டடங்களை, அந்த வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கிச்சு. அதோட மட்டும் முடியல, மத்திய பிரதேச மாநிலத்துல மாண்டலா மாவட்டத்துல குளிர்சாத பெட்டியில மாட்டிறைச்சி வச்சிருந்தாங்க என்று சொல்லி அங்கே என்ன செய்யறாங்க தெரியுமா? 11 முஸ்லிம் வீடுகள் இடிக்கப்படுகிறது. காரணத்தை பார்த்தீங்களாங்க? குளிர்சாதன பெட்டியில மாட்டிறைச்சி வச்சிருந்ததாக கருதி 11 முஸ்லிம்களுடைய வீடுகளை இடித்து தரைமட்டமாக்கி இருக்கிறார்கள். இதுக்கெல்லாம் எங்க நியாயம்? இதுக்கெல்லாம் எங்க நீதி? ஏப்ரல் 20, 2022 ஹனுமன் ஜெயந்தி ஊர்வலத்துல ஒரு மோதல் ஏற்படுது. அதை தொடர்ந்து வடக்கு தில்லியுடைய முனிசிபல் அவங்களும் ரிசர்வ் போலீஸ் படை அவங்களும் சுமார் 25 கடைகள் வண்டியில வச்சு விற்பாங்கல்ல, அந்த வண்டிகள் என அனைத்தையும் என்ன செய்யறாங்க? தரைமட்டமாக்குறார்கள், இடித்து நாசப்படுத்துகிறார்கள். இதே போல கார்கோனில் என்ற இடத்துல ஏப்ரல் 2022 ராமநவமி, அங்கேயும் அனுமன் ஜெயந்தி, அது சம்பந்தமான கொண்டாட்டங்கள் நடக்கும்போது அங்க ஒரு நிகழ்வு ஏற்படுகிறது. முஸ்லிம்களுக்கு சொந்தமான 16 வீடுகள், 29 கடைகள் இடித்து தரமட்டமாக்கப்படுகிறது. ஒரு பிரச்சனை அப்படின்னா காவல்துறைக்கு வரணும், அடுத்து நீதிமன்றத்துக்கு வரணும். நாட்டில் சட்டம் அதுதானே சொல்லுது. நீதிமன்றம் விசாரிக்கட்டும், குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கட்டும், யாரு மறுக்க போறாங்க? வீட்டை இடிக்கிறதுக்கு என்ன ரைட் இருக்கு? அதைத்தானே நீதிபதி இன்னைக்கு கேட்கிறாங்க. குற்றவாளின்னு நீங்க சந்தேகப்பட்டா வீட்டை இடிப்பீங்களா? நீதிமன்றமே குற்றவாளி என்று சொன்னால் கூட வீட்டை இடிக்க முடியாது என்று சொல்லுகிறார்களே இன்றைக்கு மரியாதைக்குரிய நீதிபதிகள். ஆனா இத்தனை இழப்புகளை சந்திருக்கிற இஸ்லாமிய சமுதாயம், இதுக்கெல்லாம் நிவாரணம் இன்னைக்கு கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஓகே தான், இது ஒரு பக்கம் தாமதமா இருந்தாலும் ஆறுதலான ஒரு விஷயம்தான். ஆனா அதே நேரத்துல இதோடு சேர்த்து நிவாரணத்தையும் சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா? அதைத்தானே எதிர்பார்க்கிறோம். இன்னைக்கு வீடு இழந்து இவ்வளவு பேர் ரோட்ல நிக்கிறாங்க. 7,38,000 பேர் ரோட்ல நிக்கிறாங்களே. புல்டோசரை வச்சு நீ எப்படியா இடிச்ச, உனக்கு வந்து சட்டத்துல இடம் இல்லைன்னு நீங்க கேள்வி எழுப்பிக்கிறீங்க. ஓகே, வரவேற்கத்தக்க ஒன்று. ஆனா இன்னைக்கு ரோட்ல போய் நிக்கிறாங்களே, அவங்களுக்கு நிவாரணத்தையும் உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்க வேண்டும் அல்லவா? அநியாயமாக அரசியல் சாசன சட்டத்திற்கு எதிராக அதிகார தோரணையிலே துஷ்பிரயோகம் செய்து இப்படி இஸ்லாமியர்கள் குறிவைத்து முஸ்லிம்களுடைய வீடுகளை இடித்த அவங்களுக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லணுமா இல்லையா? நீ இடிச்சல்ல, இடிச்சது தப்புன்னு சொல்லிட்டீங்க, ஓகே. அந்த இடிப்பினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே, புல்டோசர் வச்சு இடிச்சதுனால பாதிக்கப்பட்டிருக்காங்களே, அவங்களுக்கான நிவாரணம் எங்கே? அதை நீ தான் செஞ்சு கொடுன்னு சொல்லணுமா இல்லையா? உச்ச நீதிமன்றம் தலையிட்டு அவங்க சொல்லணுமா இல்லையா? அவங்களுக்கு நிவாரணத்தை ஏற்படுத்தி கொடு, அவங்களுக்கு வீடுகளை வந்து அமைச்சு கொடுங்க, கடைகளை வந்து அமைத்து கொடுங்க. இவங்க தானே இடிச்சாங்க அநியாயமா, சட்டத்தை மீறி தானே அது நடந்தது. அப்ப இதையும் என்ன செய்யணும்? நீதிமன்றம் செய்ய வேண்டும் என்கின்ற அந்த ஒரு கோரிக்கையும் இஸ்லாமிய சமுதாயத்திடம் இல்லாமல் இல்லை. இப்படி நடந்த நிகழ்வுக்கு பின்னால் யார் இருக்கிறார்கள் என்பதற்கு ஒரு தகவலை நாம் சேர்த்து சொல்வதாக இருந்தால், பிரதமர் மோடி அவரு பேசுறாங்க. சமாஜ்வாதி கட்சியும் காங்கிரஸ் சேர்ந்து ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா ராம்லாலாவை என்ன செஞ்சிருவாங்க? மீண்டும் கூடாரத்துக்கு அனுப்பிவிடுவார்கள். புல்டோசரை ஏற்றி ராமர் கோயிலை இடித்து விடுவார்கள். புல்டோசரை எங்கு இடிக்க வேண்டும் என்று yogiadityanath இருக்கார்ல, அவரை பார்த்து அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். என்ன சொல்றார் தெரியுதா உங்களுக்கு? இந்த நடந்த நிகழ்வெல்லாம் ஒரு பக்கம் வச்சுக்கோங்க. நாட்டோடைய பிரதமர் பேசுறார், அவர் என்ன சொல்றாரு தெரியுதா? அரசியல் பண்றாரு, மக்கள்கிட்ட வெறுப்பை விதைக்கிறாருன்னு வைங்க. அதுக்கு கீழே என்ன சொல்றாருன்னா, yogiadityanath புல்டோசரை வச்சு இடிக்கிறாருல்ல, அவர் யாரை எங்க இடிக்கிறாரு? முஸ்லீம்களுடைய வீடுகளை இடிக்கிறார்.
முஸ்லிம்களுடைய கடையை இடிக்கிறார், இதை பார்த்து நீங்க கத்துக்கொள்ளுங்கள் என்று ஒரு நாட்டுடைய பிரதமர் மோடி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்றால், அப்ப நம்ம வைக்கிற கோரிக்கை இதுதான். இந்த நாட்டுடைய சுதந்திரத்திற்காக எல்லா விஷயங்களிலும் பாடுபட்ட இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் இன்றைக்கு இந்த சங் பரிவார பாஜகவுடைய இந்த ஆட்சி வந்ததற்கு பின்னால் மிக கடுமையான முறையில எல்லா விதத்திலும் பாதிக்கப்படுகிறார்கள். மிக குறிப்பாக இந்த புல்டோசர் கலாச்சாரம் வந்த பிறகு இஸ்லாமியர்கள், முஸ்லிம்கள் மிக கடுமையான முறையில பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், இழப்பை அடைந்திருக்கிறார்கள். நீதிபதிகளுடைய அந்த கேள்விகள் என்பது ஒரு புறம் ஆறுதலாக இருந்தாலும் இன்னும் கூடுதலாக எங்களுடைய இழப்பு அதிகமாக இருக்கிறது. இது காலம் தாழ்ந்து வந்திருந்தாலும் இன்னும் கூடுதலாக எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், நிவாரணத்தையும் சேர்த்து நீதிமன்றம் யார் அநியாயமாக அப்பட்டமாக சட்டத்தை மீறி இந்த நிகழ்வை நடத்தினார்களோ அவங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, இதையும் இஸ்லாமிய சமுதாயம் எதிர்பார்க்கிறது. அவங்களுக்கு சொல்லணும், இந்த மாதிரி இழப்பை ஏற்படுத்தினீர்கள், புல்டோசரை வச்சு இடிச்சிங்கல்ல, அவங்களுக்கு வீடுகளை கட்டித்தாருங்கள், கடைகளை கட்டித்தாருங்கள் என்கின்ற அந்த நிவாரணத்தையும் சேர்த்து உச்ச நீதிமன்றம், மரியாதைக்குரிய நீதிபதிகள் அவங்கெல்லாம் சொல்ல வேண்டும். இதை இந்த சமுதாயம் எதிர்பார்க்கிறது என்கின்ற தகவலையும் சொல்லி நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்.